Welcome to ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். முள்ளங்கியில் இன்றைக்கி ஃப்ரைட் ரைஸ் பண்ண போகிறோங்க. எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு பிளேட்டில் சாப்பாடு வடித்த சாப்பாடு ஆற வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் குக்கரில் வ ரெடி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்லா ஆற வச்சுட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கிளறி ஆற வச்சுருங்க. அப்போ நல்லா சாப்பாடு உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ கடாயில் நான் ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேன். கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நம்ம நெய் சேர்த்து கொடுக்குறது நல்லது. பெரியவங்களுக்கு தான் நெய் வந்து சில பேருக்கு கொலஸ்ட்ரால் இருக்குதுன்னு சொல்லி அவாய்ட் பண்ணணும். ஆனால் குழந்தைங்களுக்கு நெய் கொடுக்குறது புத்தி கூர்மையை நல்லா கூர்மையாக்கும், புத்தியை வந்து நல்லா கூர்மையாக்குங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சாப்பாட்டில் நெய் சேர்த்தே கொடுங்க. கடுகு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரிஞ்சதும் நிலக்கடலை ரெண்டு ஸ்பூன் அளவு நான் சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிறது பச்சை நிலக்கடலை. அதனால் எண்ணெயில் கொஞ்சம் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் வறுத்த நிலக்கடலை அல்லது உங்களுக்கு நிலக்கடலை வேண்டாம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கிறதுனா கூட சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நிலக்கடலை நல்லா செவக்க வருந்து வ வறுபட்டுருச்சு. இப்போது பொடியாக நறுக்குன பச்சை மிளகா கருவேப்பிலை சேர்த்துடலாம். கூடவே ஒரு சின்ன கால் இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் வந்து முள்ளங்கி வந்து நல்லா துருவி வச்சுருக்கிறேன். முள்ளங்கி வந்து நம்ம மேல் தோலை சீவிட்டு புட்டு அதை கேரட்டு எல்லாம் துருவோம் இல்லையா, அதில் வந்து அதில் வச்சு நம்ம துருவி எடுத்துக்கணுங்க. நான் ரெண்டு முள்ளங்கியை இந்த மாதிரி தோல் சீவிட்டு துருவி எடுத்துருக்கிறேன். நம்ம சேர்த்துடலாம். கடாயில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. நான் சாதத்துலேயுமே உப்பு நான் சேர்த்து தான் வடிக்கிற பழக்கம். நீங்கள் குக்கரில் சாதம் செய்யும்போது உப்பு சேர்த்து செய்கிறதா இருந்தால் நீங்கள் கவனமாக முள்ளங்கிக்கு அளவாக மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு முள்ளங்கியை நல்லா வதக்கி விடுங்க. முள்ளங்கிலேருந்து தண்ணி நல்லா வ வர ஆரம்பிக்கும். ஏன்னா எனக்கு கொஞ்சம் கூட நம்ம தண்ணி சேர்க்க வேண்டியது இல்லைங்க. இந்த முள்ளங்கியிலே தண்ணி இருக்கும். அதனால் அந்த தண்ணியிலே முள்ளங்கி நல்லா வெந்து வரட்டும். ஆனால் நம்ம லாஸ்ட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு நல்லா சுருண்டு வரணுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு ஃப்ரைடு ஃப்ரைட் ரைஸ் வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் முள்ளங்கியில் செஞ்சதான்னு செஞ்சதுன்னு சொன்னால் நம்பவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குங்க. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முள்ளங்கி நல்லா வெந்து வரட்டும்னு சொல்லி லோ ஃப்ளேம்லேயே விட்டுருங்க. கூடவே ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சிக்கன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா பெரட்டி விட்டு அந்த முள்ளங்கியிலேருந்து தண்ணி இல்லாத அளவுக்கு சுருண்டு வரட்டும்.
உங்களுக்கு இந்த லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இப்போ நல்லா அந்த முள்ளங்கிலேருந்து தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு, நல்லா சுருண்டு வெந்து வந்துருச்சு. இப்போ இந்த முள்ளங்கியெல்லாம் இன்னொரு பொருள் சேர்க்க போகிறோம். சூப்பரான நல்ல டேஸ்ட் கொடுக்கக்கூடியது தாங்க. நடுவில் இந்த மாதிரி ஒரு குழி மாதிரி பண்ணிவிட்டு ரெண்டு முட்டை சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை சேர்த்துட்டு அந்த முட்டை மேலே ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த முட்டையும் அந்த முள்ளங்கியும் சேர்த்து தான் இந்த ஃப்ரைட் ரைஸே பண்ணுறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இந்த முட்டைக்கு அளவாக கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அந்த முட்டையை கரண்டி வச்சு நடுவில் நல்லா கலக்கிட்டு அதுக்கப்புறம் முள்ளங்கியை சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இந்த டைமில் கொஞ்சம் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறுங்க. அப்போ அந்த முட்டையும் அந்த முள்ளங்கியும் ஒன்று போல் வெந்து வரும். அதாவது எந்த அளவுக்கு வெந்து வரணும் அப்படின்னா அந்த முள்ளங்கியும் முட்டையும் தனித்தனியாக பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வேகணும். அதனால் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு கைவிடாமல் இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. கிளறி விட்டிங்க அப்படின்னா நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்படி இந்த மாதிரி வச்சுட்டு கிளறாமல் விடுங்க. அப்போ அடியில் நல்லா முட்டை வெந்து வரும். கொஞ்சமாக மல்லி இலையை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் லோ ஃப்ளேமில் வச்சு முட்டையை நல்லா கிளறி விட்டுட்டிங்க அப்படின்னா நல்லா முள்ளங்கியும் அந்த முட்டையும் உதிரி உதிரியாக வந்துடும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, அதே சமயத்தில் எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாகவும் அந்த முள்ளங்கி சேர்த்துருக்கிறதே தெரியல. நம்மளாக சொன்னால் மட்டும்தான் இது வந்து முள்ளங்கி சேர்த்து தான் இந்த ஃப்ரைட் ரைஸ் பண்ணியிருக்கிறோங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும். முள்ளங்கியோட ஃப்ளேவர் கொஞ்சம் கூட இல்லாமல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கிளறியாச்சு, நல்லா உதிரி உதிரியாக ஆயிடுச்சு. பாருங்கள், ஒரு ஒரு மூணு நிமிஷம் நான் கிளறியிருப்பேன். இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்தால் தான் சாப்பாடு தண்ணி விட்டு போகாது. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடியே நீங்கள் சாப்பாடு சேர்த்துட்டிங்க அப்படின்னா சாப்பாடு ஆறி வரும்போது முள்ளங்கியில் இருக்கிற தண்ணி விட ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா பொடி மாஸ் மாதிரி நல்லா உதிரி உதிரியாக வரணும். அதனால் இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு கிளறிக்கோங்க. கிளறிட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பாடு சேர்த்துக்கலாங்க.
நம்ம எப்போவுமே லெமன் சாதம், புளி சாதம், அப்புறம் மல்லி சாதம், புதினா சாதம்னு செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி முள்ளங்கியில் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இதே சாப்பாடு கேட்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டான ஒரு சாப்பாடும் கூட. இப்போ நம்ம ஆற வச்சுருந்த சாப்பாடை சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் கிளறி விட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதாங்க. சூப்பரான முள்ளங்கி சாதம் ரெடி ஆயிடுச்சு. அதாவது ரேடிஸ் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம சாப்பாடை ஆற வச்சதுனால நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. இதுவே நீங்கள் சூட்டோட கிளறினீங்கன்னா சாப்பாடு குழஞ்சி போயிடும். அதனால் நீங்கள் இந்த சாதம் செய்ய போகிறீங்க அப்படின்னா சாப்பாடை கொஞ்சம் ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கிளறிட்டு நீங்கள் இப்போ லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுத்து அனுப்புங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். கிளறும் போதுமே நல்லா கைவிடாமல் கிளறிக்கோங்க. அப்போ அந்த சாதத்தில் அந்த முட்டை, முள்ளங்கி எல்லாமே ஒன்று போல் கலந்து நல்லா ஒன்று போல் சாப்பாடு கொஞ்சம் கூட வெள்ளை சாதம் இல்லாத அளவுக்கு நல்லா கலந்து வருங்க. இப்போ தட்டில் எடுத்து ஒரு நிமிஷம் கொஞ்சம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு வச்சு கொடுக்க வேண்டியதுதான். சூப்பராக கலர்ஃபுல்லான முள்ளங்கி ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. கட்டாயம் நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.